அதுல கேள்வி ஹிட் ஆகல, பதில் தானே ஹிட் ஆச்சு. இப்போ நீங்க ஏன் கேக்குறீங்க? விஜயை பத்தி கேட்டதுனால இல்லை சார், பதிலால தான் ஹிட்டு.
ம்.
அவசியமே இல்லை. ஏய் விஜய் லெஃப்டால டீல் பண்ணிட்டாருப்பா சிஎம். அவர் அங்கிள் அங்கிள்னாரு, பதில் கொடுப்பாருன்னு பார்த்தா கண்டுக்கவே இல்லை.
ம்.
அதான் சிஎம் பார்த்தல அப்படின்னு தானே ஹிட் ஆயிருக்கு.
ம்.
அதனால தானே பேசுறீங்க. இப்போ seeman வந்து கோட்பாடு, கொள்கை, தத்துவம்னு பேசுவார்.
ஓகே.
உதயநிதிட்ட நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பேச முடியாது. அவர் அந்த மாதிரி பேசக்கூடிய கேரக்டரும் கிடையாது.
ம்.
அவர் எதுவும் பேச மாட்டார். மற்ற திராவிட இயக்கங்கள், ஃபார் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ஐயா சுபவீ இருக்கிறாருன்னா சுபவீ ஐயா வச்சு பேச வைப்பாங்க.
ம்.
சீமானுடைய பேச்சையோ அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சியோ கவனமாக பார்க்குறாரு.
ஸ்டாலின் பாப்பாரு.
ஆமாம், இது எப்படிங்க பார்க்காமலாங்க?
ம்.
ராஜீவ்காந்தி அவர்கள் முன்னிலையில் அவ்வளோ ஆயிரம் பேர் சேர்க்கும் போது நீங்களாம் இப்போ தான் சரியான இடத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. சீமானா இவர் எங்கே அட்டாக் பண்ணணும், எங்கே அரவணைக்கணும், எங்கே கண்டுக்க கூடாது, எங்கே கண்டுன்னு அவருக்கு தெரியும். திருமாவளவனா அவர் எங்கே பிடிக்கணும், எங்கே விடணும்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அப்போ அப்படி தெரிந்தவர் தான் திரு மு க ஸ்டாலின்.
ம்.
ஆ என்ன நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? விஜயை பற்றி தானே கேட்டீங்க. அப்போது விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அவருக்கு தெரியும்.
ஆமா. ம்.
விஜயை பற்றி அவர் தொடவே மாட்டார்.
ஓகே.
விஜய் வெர்சஸ் உதய்னு வந்தால் சீன் வேற, விஜய் வெர்சஸ் எம்கேஎஸ் வந்தால் சீன் வேற.
ம். Okay.
Is the is in the height.
Okay.
இவர் இப்போ தான் வளர்ந்து வராரு, இவர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. திரையில seeman தோன்றுகிற போது யாரும் அவரை வந்து தலைவராக பார்க்கலையே. தரையில seeman பேசும்போது தான் தலைவராக பார்த்தான். தரையில seeman ஒர்க் பண்ணும்போது தான் தலைவராக பார்த்தான். மரங்கள் மாநாடு வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த கட்சியும் செய்யாத, எந்த கட்சியும் யோசிக்காத, எந்த கட்சியும் முன்வராத ஒரு செயலை நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்க.
ம்.
அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு முதல்ல. ஏன்னா மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாமே நம்ம சுற்றி மரங்கள் தான் இருக்குது.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா.
மகிழ்ச்சி.
விஜய் பற்றி கேட்கப்பட்ட கேள்வி, அதாவது விஜய் பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு நான் அதிகம் பேசுபவன் அல்ல, செயலில் செய்து காட்டுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
விஜய் அப்படி தானே ஒமிட் பண்ணுவார் அவரு.
ம்.
தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சி.
அப்போ இது ப்ரீ பிளான்டாக இருந்தால் இவங்களே வந்து விஜயனுடைய அந்த கேள்வியை ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா வச்சிருக்கோம். இன்னொன்று, அதில் கேள்வி ஹிட் ஆகலை, பதில் தானே ஹிட் ஆச்சு.
ம்.
இப்போ நீங்கள் ஏன் கேட்குறீங்க? விஜயை பற்றி கேட்டதுனால இல்லை சார், பதிலால தான் ஹிட்டு.
ம்.
அவசியமே இல்லை. ஏய் விஜய் லெஃப்டால டீல் பண்ணிட்டாருப்பா சிஎம்.
ஓகே.
அவர் அங்கிள் அங்கிள்னாரு, பதில் கொடுப்பாருன்னு பார்த்தா கண்டுக்கவே இல்லை.
ம்.
அதான் சிஎம் பார்த்தல அப்படின்னு தானே ஹிட் ஆயிருக்கு.
ம்.
அதனால தானே பேசுறீங்க. இப்போ அதான் ஆன்சரு. அவர் எப்படி அட்ரஸ் பண்ணுவார்?
ம்.
ஸ்டாலின் அவர்கள் சீமானை குறித்தோ விஜயை குறித்தோ நேரடியாக அட்ரஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சி தலைவரோட பேரை சொன்னா அவர் வளர்ந்துருவாருங்கிறது இயற்கை யதார்த்தம்.
இல்ல அப்படிலாம் திமுக பயப்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
பயப்படுறது இல்லை சார், தந்திரம் சார் அது.
இல்ல இதுக்கு முன்னாடி ஆண்டு காலங்கள்ல வந்து சீமான நேரடியா பேரை சொல்லி விமர்சிச்சிருக்காரு இதே முதல்வர். இப்போ வந்து அதெல்லாம் தந்திரமா?
இப்போ வந்து அதான் தந்திரத்தை பயன்படுத்துறாங்க. என்னன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க பேசினா போதும்.
ம்.
உதயநிதி என்னைக்காவது சீமானை திட்டி பார்த்துருக்கீங்களா நீங்க?
இல்ல இப்போ சமீப நாட்கள்ல இல்ல.
பொதுவாகவே அவர், ஏன்னா இப்போ seeman வந்து கோட்பாடு, கொள்கை, தத்துவம்னு பேசுவார்.
ஓகே.
உதயநிதிட்ட நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பேச முடியாது. அவர் அந்த மாதிரி பேசக்கூடிய கேரக்டரும் கிடையாது.
ம்.
அவர் எதுவும் பேச மாட்டார். மற்ற திராவிட இயக்கங்கள் ஃபார் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ஐயா சுபவீ இருக்கிறாருன்னா சுபவீ ஐயா வச்சு பேச வைப்பாங்க.
ம். ம்.
மற்ற இயக்கங்கள் இருக்காங்கன்னா அவங்க வச்சு பேச வைப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணுவாங்களே தவிர நேரடியாக பேச மாட்டாங்க.
ஓகே.
அதை அவங்க ஒரு ஒரு கொள்கையாக ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க இவங்களுக்கு இவங்க போதும் இப்படி வச்சு அட்ரஸ் பண்ணுவோன்னு.
ஓகே. இல்ல அப்படி ம்.
ஆனால் ஆனால் அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க.
ஓகே.
இப்போ ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டுமே, சீமானுடைய பேச்சையோ அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சியோ கவனமாக பார்க்குறாரு.
ஸ்டாலின் பாப்பாரு.
ஆமாம், இது எப்படிங்க பார்க்காமலாங்க?
ம்.
ராஜீவ்காந்தி அவர்கள் முன்னிலையில் அவ்வளவாயிரம் பேர் சேர்க்கும் போது நீங்களாம் இப்போதான் சரியான இடத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
பார்க்குறாரு, அட்ரஸ் பண்ணுறாரு.
இல்ல அந்த இடத்துல அவர் இன்னொரு வார்த்தையும் சொன்னார்னு நினைக்கிறேன்.
அவர்
அந்த கட்சியினுடைய பேரை கூட நான் சொல்ல விரும்பலன்னு சொன்னார்.
சொல்ல விரும்பலை அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப் இப்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நிறைய பேர் சொன்னாங்களான்னு தெரியல.
ம்.
இப்போ அண்மையில் seeman அவர்கள் போய் பார்த்துட்டு வந்தார்ல முதலமைச்சரை, அவரை பார்த்துட்டு வந்தபோது வந்த பிறகு எனக்கு வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அந்த அந்த சர்க்கிள் இருந்தவர் என்கிட்ட சொன்னது,
ஆமா. ம். ஓகே.
ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்களாம்.
ம்.
எப்படி இவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறாரு, என்ன இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு அவரு, இவ்வளோ இதுவாக இருக்கிறாரு, ரொம்ப கவனமாக இருக்கிறாரு, ரொம்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, எனக்கே ஒரு விஷயங்கள் தெரியாமல் இருக்கு.
ம். ம்.
அப்படி இந்த ஃபேமிலி பற்றி பேசும்போது மற்ற விஷயங்கள் திரைப்படங்கள் மூக்கா முத்து அது இதெல்லாம் பேசும்போது அப்பா நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாருப்பா அவர். ஒரு தலைவராக தலைவர் வந்து அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்க நல்ல சரிதான், நல்ல விஷயம்தான் அப்படின்னு அவர் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு நான் சொல்கிறேன், ஆஃப்டர் சம் டேஸே வந்து பேசியிருக்காரு.
ம். ஓகே, ஓகே. ம்.
அப்போது ஒரு முதலமைச்சராக இருக்கிறத தாண்டி ஒரு கட்சியின் ஒரு ஆளுங்கட்சியின் தலைவராக இருக்கிறவர் தலைவர்கள் எடை போடுவார்.
ஓகே.
சீமானா இவர் எங்கே அட்டாக் பண்ணணும், எங்கே அரவணைக்கணும், எங்கே கண்டுக்க கூடாது, எங்கே கண்டுன்னு அவருக்கு தெரியும்.
ஓகே.
திருமாவளவனா அவர் எங்கே பிடிக்கணும் எங்கே விடணும் அவருக்கு தெரியும்.
ம்.
அப்போ அப்படி தெரிந்தவர் தான் திரு மு க ஸ்டாலின்.
ம்.
ஆ என்ன நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? விஜயை பற்றி தானே கேட்டீங்க. அப்போது விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அவருக்கு தெரியும்.
ஆமா. ம்.
விஜயை பற்றி அவர் தொடவே மாட்டார்.
ஓகே.
விஜய் வெர்சஸ் உதய்னு வந்தா சீன் வேற, விஜய் வெர்சஸ் எம்கேஎஸ் வந்தா சீன் வேற.
ம். Okay.
He's the is in the height.
Okay.
இவர் இப்போ தான் வளர்ந்து வராரு, இவர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
நம்ம அதை அப்படிதான் பார்க்கணும். மு க ஸ்டாலின் ஹேண்டில் பண்ணது சரிதான் நான் சொல்லுவேன். அவரை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லையே முதலமைச்சருக்கு, கண்டுக்கவே மாட்டார்.
ஓகே. ம். ஓகே.
ஏங்க பாஞ்சு வருஷமா கட்சி நடத்துகிற பேரை சொல்ல மாட்டேங்கிற, உங்கள் பேரை சொல்லுவார் அவரு? சொல்ல மாட்டார்.
சார், ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க சீமானையோ இல்லை விஜயையோ அட்ரஸ் பண்ண மாட்டார் ஸ்டாலின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் புதுசாக வந்த ரொம்ப யங்கான ஒரு பொலிட்டீஷியன் அண்ணாமலையை மட்டும் அட்ரஸ் பண்ணலாமா?
அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், நீங்க அட்ரஸ் பண்ணாம போகவே முடியாது.
ம்.
ஓகேவா? அவர் இங்க தொடர்ச்சியா பாலிடிக்ஸ் பண்றாரு. அவர் தான் தான் வந்து எல்லாரும் பேசுறாருன்னும் போது நீங்க அவரை தொட்டு தான் ஆகணும், அவர் கேட்குற கேள்வி பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஓகே.
இன்னொன்னா பெருசாலாம் அவர் பேரை சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டார் அவர்.
இல்லை, உதயநிதியை அடிக்கடி அதை வந்து பயன்படுத்தி.
அதான் சார் உதயநிதி சொல்றது சொல்லி தான் சார் ஆகணும். திரும்பி சொல்றேனே, சிஎம்ஓ அல்லது டெபுட்டி சிஎம்ஓ ஒரு இன்னொரு கட்சிக்கு அட்ரஸ் பண்ணால் அந்த கட்சி பெரிய கட்சியாக இருக்கணும்.
ஓகே.
பிஜேபி நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜீரோவாக இருக்கலாம், பட் நேஷனல் லெவலில் ஆளுங்கட்சி.
ம். ஓகே.
அண்ணாமலை அண்ணாமலை வழியாக அமித்ஷா, அமித்ஷா வழியாக மோடி, இந்த லிங்க் இருக்குது.
ம்.
விஜய் கிட்ட லிங்க் இருக்குது, seeman கிட்ட லிங்க் இருக்குது. அவங்க தான் ஹெட் ஆஃப் the பார்ட்டிஸே.
ஓகே.
அவங்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அது டேரெக்டாக நீங்கள் அவங்க ஈக்குவலாக பார்க்குற மாதிரி ஆகிடும்.
ம்.
அதனால தான் அண்ணாமலைக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வர்றது. அதனால தான்
ஓகே. விஜய் அவர்கள் வந்து பெரியாருடைய பிறந்தநாள் அன்று வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்க போகிறாரு. பாதுகாப்பான ஒரு வாகனங்கள் எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க, அதில் நிறைய தொழில்நுட்பங்களும் இருக்குது, அதனால் பரப்புரையை தொடங்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பக்கத்து மாநிலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி கூட சில வாகனங்கள்லாம் பயன்படுத்தினாராமா.
ம். ம்.
அதே போன்றது ஒரு வாகனத்தை தான் அவர் பயன்படுத்துகிறதா ஒரு தகவல்கள் ஒரு துணுக்கு செய்தியாக மாதிரி சொன்னாங்க.
ஓகே.
இப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆகஸ்ட் செப்டம்பர் பதினாலு ஏன் தேர்வு பண்ணியிருக்கிறார் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
ம்.
அன்றைக்கி வந்து ஐயா பெரியாரோட பிறந்த நாள். அவரோட பிறந்தநாள் மட்டுமல்ல, அன்னைக்கு தான் இந்தியாவினுடைய முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர தாமோதரதாஸ் மோடியோட பிறந்த நாள். ரெண்டு பேருக்கும் ஒரு நாளில் பிறந்த நாள் பாருங்க, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ அந்த டேல வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, செய்தி வந்துருக்குன்னு சொல்கிறீங்க.
ஓகே. ம்.
அந்த மக்கள் பரப்புரையில் என்ன பேச போகிறாருங்க தான் சார் மேட்ரு.
ஓகே.
நீங்கள் திரும்பி அந்த மக்கள் பரப்புரையில் வந்து மன்னராட்சியை ஒழிப்பேன், பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு கோஷம் போட்டு போனீங்கன்னா சரியாக வராது.
ம். ஓகே.
அந்த மக்களுடைய பரப்புரையில் மக்களை பார்த்து உண்மையிலேயே நீங்கள் எம்ஜிஆர் அண்ணாவை பின்பற்றுபவராக இருந்தால், கல அரசியலில் சொல்கிறேன், மற்ற அரசியலெல்லாம் எம்ஜிஆர் மேலே பல விமர்சனங்கள் நமக்கு உண்டு.
ம். ம்.
அப்படி இருந்தால் மக்களோட போய் நின்று மக்களோட அந்யோன்யமாக பழகி மக்களோட பேசி திரிந்து மக்கள் பிரச்சனை அட்ரஸ் பண்ணிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஒரு தாக்கத்தை, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் விஜய்.
ஓகே.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் எந்த செயல்பாடும் செய்ய மாட்டேன், நான் சும்மா வருவேன், பாய் ஹாய் காட்டுவேன்,
இல்லை, விஜய் ரோட் ஷோ பண்ணாலும் இது ப்ளஸ் தானே விஜய்க்கு?
இதுதான் தப்பு.
ம்.
அதாவது நான் வந்தாலே என் பேரனை வரப்போகிறான், அவனுக்கு என்ன காட்டு நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஒரு அயோக்கியத்தனம்.
ம். ஓகே.
மக்களோட அறியாமை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, வாய்ப்பாக்கி கொள்ளக்கூடாது.
ம்.
மக்கள் உங்களை பார்த்தாலே போதும் தான் சொல்லுவான். மக்கள் உங்களை பார்த்தா விசில் அடிப்பான். நீங்கள் தான் சொல்லணும், விசில் அடிக்காத, நீங்கள் தான் சொல்லணும், கொள்கையை புரிஞ்சுக்க, தலைவர்களை உள்வாங்கு, ஆசிரியராக நீங்கள் இருக்கணும். அங்கே நீங்கள் பாடம் எடுக்கணும், படம் எடுக்கக்கூடாது, பாடம் எடுக்கணும்.
ஓகே.
அப்போ அப்படி பாடம் எடுக்கக்கூடிய ஒரு வாத்தியாரா விஜய் மாறினார் அப்படின்னா உண்மையிலேயே ஆகச்சிறந்த மாணவர்களை உருவாக்க அவருக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி ஒரு வாத்தியாராக மாறலை, சாட்டையை சுழட்டலை அப்படின்னா அது ரொம்ப அப்புறம் வேடிக்கையாக போயிடும். இப்போ வேடிக்கை பண்ணுறான், அவரை வச்சு பகடி பண்ணுறாங்க எல்லாரும், அனில் அனில்னு பேசுகிறாங்கல்ல, அப்புறம் அதை அவரே உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா, மக்கள் சந்திப்பில் போயிட்டு மக்களோட நின்று மக்கள் பிரச்சனையை பேசி, நான் வந்தால் நான் சரி பண்ணுறேம்மா, நீங்கள் வருத்தப்படாதீங்க, கவலையை விடுங்க, இந்த பிரச்சனை நம்ம அட்ரஸ் பண்ணணும்.
ம். ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய பிரத்யேக பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணும்.
ம்.
மாவட்டம் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். எடப்பாடி பழனிசாமி என்ன வயசு சார் ஆச்சு?
ம்.
அந்த மனுஷன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போயிட்டு இருக்கு. அப்படி நூற்றி பதினஞ்சு தொகுதி முடிச்சிட்டாரு.
ஓகே. முடிச்சிட்டார்.
ஒவ்வொரு தொகுதிக்கு காலையில் ஆரம்பித்து விவசாயிகளை சந்திக்கிறது, வியாபாரிகளை சந்திக்கிறது, பெண்களை சந்திக்கிறது, சுய உதவிக்குழுவை சந்திக்கிறது, எவ்வளவு சந்திப்பு.
ம்.
அப்புறம் மதியானம் ரெஸ்ட், திருப்பி மாலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் மீட்டிங், ரவுண்ட்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கா.
ம்.
அப்படி என்ன வயசாகுது அந்த அந்த மனுஷனுக்கு? பொலிட்டிஷியன் சார், அரசியல்வாதி. மக்களை விட்டுட்டோம், மக்களை அவனை மறந்துடுவான். மக்கள்கிட்ட உன் முகம் பதியலை, உன்னை மக்கள் மறந்துடுவான். தெரியுது அந்த மனுஷனுக்கு.
ம்.
ஓடுறாரு, ஜெயிக்கிறோம் தோக்குறோம், சண்டை பண்ணுறோன்னு செய்கிறாருல, அதை நீங்கள் செய். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், கட்சி ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ளே போகலன்றீங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே போனீங்க, என்னவா போனீங்க?
அண்ணனா போனாரு.
கட்சி தலைவராக நீங்கள் போகலல்ல.
ஓகே.
கட்சி தலைவராக நான் அண்ணனா அவரை பார்த்தேன், கட்சி தலைவராக நான் பார்க்கல. போக்கிரியில் படம் பார்க்கும்போது ஒரு பிரதராக நான் பார்த்தேன், ரசித்தேன்.
ஓகே. ம். ம்.
நான் படத்துக்கு ரொம்ப, எனக்கு போக்கிரி ரொம்ப பிடிக்கும், கில்லி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ம்.
ஏ பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காரு, செமையாக நடிக்கிறாருப்பா, ஒரு அண்ணனாக பார்த்தேன். நான் கட்சி தலைவராக பார்க்கலல்ல. அப்படி கட்சி தலைவராக நீங்கள் உள்ளே போகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்?
ம்.
வெளியில் நீங்கள் பேசுனா உள்ளே போக முடியும்.
ம்.
திரையில் seeman தோன்றுகிற போது யாரும் அவரை வந்து தலைவராக பார்க்கலையே. தரையில் seeman பேசும்போது தான் தலைவராக பார்த்தான். தரையில் seeman ஒர்க் பண்ணும்போது தான் தலைவராக பார்த்தான்.
ம்.
தரையில் seeman வேலை பார்க்குறாரு, பேசுகிறாரு, அவரால் செய்ய முடியும்னு அவர் நாலஞ்சு வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கும்போது தான் தலைவராக பார்த்தான்.
ம்.
அப்போ நீங்கள் தரையில் செய்யக்கூடிய செயல்கள் தான் உங்கள் தலைவராக மாற்றும். அந்த வேலையை இந்த பரப்புரையில், இந்த மக்கள் சந்திப்பில் விஜய் செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள் முதல்ல விஜய்க்கு. ஏன்னா இந்த முடிவு எடுத்திருக்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம்.
வரணும், மக்களை மீட் பண்ணணும், போகணும், பட்டையை கலப்புங்க.
ம்.
மக்களுக்கான அரசியலை யார் பண்ணாலும் நம்ம வரவேற்கணும் சார்.
ஓகே.
அந்த அரசியல் நேர்மையானதாக, சரியானதாக, சரியான புரிதலோடு உள்வாங்கிய அரசியலாக இருந்தால் யாராக இருந்தாலும் வரவேற்கணும்.
ஓகே. seeman அவர்களுடைய அந்த மரங்களின் மாநாடு எடுத்த எடுப்புல வந்து விஜய புலிகள்லாம் உள்ள இருக்கிறப்போ அணிகள் காணாமல் போயிடுச்சு. இந்த விமர்சனத்தோடு அவருடைய மாநாடு தொடங்கியது. எப்படி பார்க்குறீங்க?
மரங்கள் மாநாடு வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த கட்சியும் செய்யாத, எந்த கட்சியும் யோசிக்காத, எந்த கட்சியும் முன்வராத ஒரு செயலை நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்கு.
ம்.
அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு முதல்ல. ஏன்னா மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாமே நம்ம சுற்றி மரங்கள் தான் இருக்குது. எல்லா பொருளுக்குள்ளேயும் எல்லா உயிருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் மரங்கள் தான் இருக்குது. உங்கள் உடம்புலையே இப்போ நீங்கள் உங்களை சுற்றி ஒரு பத்து மரம் இருக்கும்.
ஓகே. ம்.
நான் உட்காந்துருக்கிற சேரு மரம், நீங்கள் கால் வச்சுருக்கிற இடம் மரம்.
ஓகே. ஓகே.
இப்படி மரத்துக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இப்போ மரத்தை பற்றி ஒரு கட்சி பேசுது.
ம்.
ஃபின்லாந்து, நான் உங்கள்கிட்ட சொன்னதுக்கு முடியாது தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபின்லாந்து உலகத்திலேயே மகிழ்ச்சிகரமான நாடுகள் பட்டியலில் முதலிடத்துல இருக்குது. நீங்கள் போய் சர்ச் பண்ணி கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
அந்த ஃபின்லாந்து நாடு இருக்குல்ல, அந்த நாட்டில் வருடந்தோறும் ஒரு மாநாடு நடத்துவாங்க. மாநாடுனா ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்க, not conference, ஒரு போட்டி, ஒரு காம்படிஷன். ஹலிபூன்னு ஒரு இடம், சர்ச் பண்ணி வேணால் மக்கள் பார்க்கட்டும், கீழே நீங்கள் லிங்க் கூட போட்டு கொடுங்க அவங்களுக்கு.
ம்.
ஹலிபூன்னு ஒரு இடம் ஃபின்லாந்தில், ஹலிபூன்னு ஒரு இடம். Tree huggers, tree huggers, மரங்களை கட்டி பிடிக்கணும்.
huggers. Okay.
நீங்கள் இப்போ ராபின்சன் இருக்கிறாரா, போய் அந்த மரத்தை கட்டி பிடிங்க.
ம்.
அருள் மரத்தை கட்டி பிடிக்கணும். யார் வித்தியாசமாக கட்டி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு.
ஓகே.
இதோட தீம் என்ன போய் பார்த்தீங்க படிச்சிங்க அப்படின்னா, இயற்கையோடு மரங்களோடு இருக்கக்கூடிய உறவை எப்படி மனிதர்கள் பேணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை தீம்ல ஆரம்பிச்சது.
ம்.
கிட்டத்தட்ட பல மாநாடுகள் போட்டாங்க அவங்க.
ம்.
உலகினுடைய மகிழ்ச்சிகரமான நாடுகளில் ஒன்றான ஃபின்லாந்து, ஒரு வெள்ளைக்காரன் மரத்தை கட்டிப்பிடிச்சு நிற்கும் போதோ அல்லது மரத்துக்கு முத்தம் கொடுக்கும் போதோ இவனை எவனுக்கும் ஆபாசமாகவோ அருவருப்பாகவோ தப்பாகவோ கேலியாகவோ கிண்டலாகவோ தோணாது.
ம்.
ஒரு ஊரில் ஒரு பட்டிக்காட்டான் seeman மாதிரி ஒரு ஆள் மரத்தை பிடிச்சிக்கிறாரு, மரத்தை கட்டி பிடிச்சிக்கிறாரு, மரத்தை க மரங்களை காப்போம், மன மரங்களை காப்போம்னு பேசுகிறாருன்னா அவங்களுக்கு காமெடியாக நகைச்சுவையாக அட்டென்ஷன் சீக்கர்ஸாக வந்து தோணும்.
ம்.
யார் அட்டென்ஷன் சீக்கர்ஸ் இல்லைன்னு சொன்னது? நீங்களே அட்டென்ஷன் சீக்கர் தான்.
ஓகே.
முன்ன ஒன்று பேசிட்டு பின்ன ஒன்று பேசுகிற அட்டென்ஷன் சீக்கர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருவோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மரங்கள் மாநாடு எவ்வளோ முக்கியத்துவமாக வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னா, சூழலியல் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது நினைக்கக்கூடியதுக்கு முதல்ல சம்மட்டி அடி நம்ம அடிச்சே ஆகணும்.
ம்.
எப்படி என்விரான்மெண்ட் வேற பாலிடிக்ஸ் வேறன்னு பேசுகிறவனே முதல்ல அயோக்கிய அயோக்கிய.
ம்.
சூழலியல் சார்ந்ததான் சார் அரசியலும் இருக்குது.
ம்.
பரந்தூர் விமான நிலையம் சூழலியல் அரசியலா இல்லையா?
ஓகே.
கட்டுவா இன்னொரு கப்பல் துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லி காட்டுப்பள்ளிக்கு வரானே, அது சூழல் சூழலியல் அரசியலா இல்லையா?
ம்.
பேனா செலவைக்கிறிய கடலுக்கு நடுவில் இப்போ அமைதியா இருக்கிறீங்களே, அது சூழல் அரசியலா இல்லையா?
ம்.
எவ்வளவு சூழல் அரசியலை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க என்னன்னா சூழலியல் வேறு அரசியல் வேறுன்னு பிரிக்க பார்க்குறான்.
ம்.
இவர் ரூட்ல தொடுறாருல, மரம்னு பேசினாலும் இவங்க கேலியா இருக்கு, கிண்டலா இருக்குது. அவர் மேலே உங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், பொலிட்டிக்கலாக ஆயிரம் பேசுங்க, சண்டை போடுங்க, தப்பே இல்லை.
ம்.
நான் அவரை போய் இவரை ஆதரிக்கிறேன்னா அவரை ஆதரிக்கிறேன்னா விஷயம் இல்லை. இதை ஆதரிக்கிறேன்னா இதை ஆதரிக்கிறேன், சரின்னு நான் சொல்கிறேன். ஏன் சரின்னு சொல்கிறேன்னா, சூழல்கள் என்பது ரொம்ப முக்கியம், அவசியம்.
ம்.
காடு இருந்தால் தான் வீடு, வீடு இருந்தால் தான் நாடு, நாடு இருந்தால் தான் உனக்கு சோறு, எல்லாமே அடிப்படை அங்கிருந்து தான் வருது.
ம். ம்.
அப்போ காடுகளுடைய முக்கியத்துவம் என்ன, மரங்களோட முக்கியத்துவத்தை என்ன அப்படின்னு பேசுறதுக்கு உங்க தலைவருக்கான சந்தோஷப்படணும் சார். முதல்ல மகிழ்ச்சி அடையணும்.
ஓகே.
தமிழ்நாட்டுக்குள்ள சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு பாசறையை உருவாக்கணும் எனக்கு தெரிஞ்சு அதை நியமிச்சு பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு முன்னாடியே மதிமுக சில விஷயங்கள் பண்ணாங்க. அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக பனையதை நடுவாங்க.
அன்புமணி கூட அத பண்ணியிருந்தாங்க.
இப்போ அன்புமணி அதை பசுமைன்னு சொல்லிட்டு தனியாக பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
இப்போ ஒரு கட்சி சுற்றுச்சூழலுக்குன்னு ஒரு பாசறையை உருவாக்கி அதன் மூலமாக கருத்து பரப்புரைகளை பண்ணிட்டு இருந்தா நீங்கள் மனமாற வாழ்த்தணும், பாராட்டணும்.
ம்.
அதை விட்டுவிட்டு தப்பாக பேசுறது, நகையாடுறதெல்லாம் வந்து எனக்கு சரியா படலை.
சார், அதில் ஒரு கேள்வி வேற கேட்குறாங்க. அதாவது மரத்தால் செய்யப்பட்ட போடியம் மீது கை வைத்துக் கொண்டே மரத்திற்காக பேசுகிறார் seeman சொல்லிட்டு சொல்றாங்க.
இதெல்லாம் அதான் சொல்கிறேனே, புரிதல் இல்லாதவன்.
ம்.
எப்படின்னா இடஒதுக்கீடை சாதியெல்லாம் வேணான்னு சொல்கிறான், இடஒதுக்கீடு கேட்குறான் பாருங்க இப்படின்னு சொல்றது எப்படி?
ம்.
முனை ஒழுங்கிய புரிதலற்ற ஒரு வாதமோ.
ஓகே.
அரசியல் தெரியாதவன், தப்பாக சொல்லலை, அவங்க அரசியல் தெரியல, வரலாறு தெரியல, இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியல.
ஓகே.
அது தெரியாதவன் என்ன சொல்லுவான்னா, நான் இப்போ நான் சொல்லுவேன் சார், சாதி ஒழிப்பு தே சாதி ஒழிப்பு தேவையா, இப்போ ரிசர்வேஷன் வேணான்னு சொல்லு அப்படின்னுவான்.
ம். ம்.
டேய் ரிசர்வேஷன் வேற, சாதி ஒழிப்பு, ஏய் சாதி வேணான்னு சொல்கிற உனக்கு எதிர ரிசர்வேஷனு? இடஒதுக்கீடுல ஓசியில் படிக்க வந்திருக்கியா, கோட்டத்தில் வந்த பையனான்னு கேட்பான். ஏன்னா அவனுக்கு தெரியல, அவன் பாவம் அறியாமையில் இருக்கான், படிக்க வைக்கல அவன் முன்னோர்கள், அதனால அவன் அறியாமையில் இருக்கிறான்.
ஓகே.
அப்புறம் அவன் என்ன சொல்றான்னா, தம்பி இடஒதுக்கீடு வேற, சாதி ஒழிப்பு தளம் வேற, ரெண்டுத்தையுமே சமமாக தான் கொண்டு போகணும், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குமா, நீங்கள் பாடம் எடுக்கணும் அவனுக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இப்போ பாடம்.
ம். ம்.
போடியத்தின் மீது கை வைத்துக் கொண்டே மரங்களை காப்பாற்றுவதாக பேசுறார். அப்போ என்னடா பண்ணணும், என்ன பண்ணணுன்ற இப்போ அதெல்லாம் முட்டாள்தனமான முன்னையான வாதங்கள்.
ம்.
அவர் வந்து எலி சாரி அவர் அவர் வந்து இந்த அணில் புலின்னு பேசுறதெல்லாம் வந்து அவர் என்ன சொல்றது, அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர் இன்னும் சீரியஸாக அணுகலை.
அனில். ம். ஒரு காமெடியான ஒரு ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாரு.
அவர் வந்து இப்போ ஏன்னா விஜய் இன்னும் சீரியஸாக பேச ஆரம்பிக்கல, பேச ஆரம்பி அவர் சீரியஸாக அணுகுவார்.
ஓகே.
இப்போ வரைக்கும் விஜயனுடைய தொண்டர்களுடைய அந்த செயல்பாடுகள் அவருக்கு வந்து ரொம்ப, அவர் அப்படிதான் பார்க்குறாரோ என்னவோ, அதனால் அவர் அப்படி அணுகிறாரு.
ம்.
மேபி நாளைக்கு விஜய் வந்து ஒரு சீரியஸான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் விட்டாருன்னா இவர் சீரியஸாக பேச ஆரம்பிப்பார்.
ஓகே. ம்.
அது ஒரு பெரிய இஷ்யூவாக நான் கருதலை. அவர் ரொம்ப ஃபன் பண்ணுறாரு, அவர் அவங்களும் திருப்பி பதிலுக்கு ஃபன் பண்ணுவாங்க, அது அப்படியே ஜாலியாக போயிடும்.
ம். ஓகே சார், ஆனால் புதுசாக இந்த மர மலைகளின் மாநாடு, தண்ணீர்களின் கண்ணீர், இப்படியே போனால் ரூட் எங்கே சார் போவோம்?
நல்ல விஷயத்துக்கு தான் போவோம். நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து சார் இதில் ஓட்டு வருமா சார், சார் ஜெயிக்க முடியும் அப்படி நீங்கள் பார்க்கவே முடியாது சார். ஒரு ஒரு லீடருக்கும் ஒரு ஒரு தனித்த பாதை இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்களா இதெல்லாம் மக்கள் பார்க்கவே இல்லைன்னு?
ம்.
மக்கள் யாருக்குமே seeman தெரியாது, மக்கள் யாருக்குமே seeman தெரியாது, மக்கள் யாருக்கும் seeman மரங்களுக்காக மாட போறாருன்னு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, எங்கேயோ காட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்தை எப்படி மக்கள்? ம். ம்.
நம்ம பேசுகிற, நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களும் மக்கள் பார்க்குறான்.
ம்.
ஒருத்தர் அவர் பத்து தடவை அசிங்க அசிங்கமாக திட்டுறான், பத்து பேர் ஆதரிக்கிறான், எல்லாத்தையும் பார்க்குறான் மக்கள், அவனுக்கு தெரியுது.
ம். ம்.
மரத்துக்காக ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்போது எல்லாரும் வரவேற்க தான் முதல்ல செய்வாங்க. எப்படி எதிர்ப்பாங்க?
ம்.
எதிர்க்கிறவங்க முட்டாளாக தான் இருப்பான்,
ஓகே.
முட்டாளாக தான் இருப்பான். ஒன்று அவனுக்கு அவர் மேலே காழ்ப்புணர்வு இருக்கணும், இல்லை வன்மம் இருக்கணும், இல்லை யாருக்காக வேலை பார்க்கணும். இது மூணு தான், வேறு எதுவுமே கிடையாது இதில். இதை எதிர்த்து என்ன சார் ஒருத்தன் பண்ணுவான் சொல்லுங்க?
ம்.
அப்போது ஓட்டுக்காக தானே அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது சார். அதை அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ரூட் லெவல் எங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க, வேட்பாளரில் போட்டாங்க, அங்கே கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மாநாட்டுகளுக்கு இந்த இந்த மாதிரி கூட்டங்களுக்கு இணையாக அவருடைய உரைகளும் அறிக்கைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் திமுக மீதான எதிர்ப்பை தொடர்ச்சியாக காட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ கூட நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுங்க கட்டண உயர்வு.
ம்.
இந்த சுங்க கட்டண உயர்வுக்கு இதை திரும்ப பெறலை அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டோல் பூத்தையும் நாம் தமிழர் கட்சி முற்றுகையிடுவோம், ஒத்த இடத்துல ஒத்த பைசா கொடுக்காத மாதிரி பண்ணுறோன்னு அறிக்கை விட்டுருக்கிறாரு.
ம்.
நல்ல விஷயம் தானே, அதுதானே அரசியல், அதுதானே மக்களுக்கான அரசியல்.
ஓகே. ம். Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி.